Theankoodu வாசகர்களுக்கு அன்பின் வணக்கம். முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதி ஆடியோ நாவல். எழுதியவர் ஸ்ரீராம் விஸ்வநாதன். வாசிப்பது ரே விஜயலட்சுமி. அத்தியாயம் நாற்பத்தி இரண்டு. தரைவானம். முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதி முதன் முதல் ஒரு மந்திரவாதினியை கண்டவுடன் வெண்கடலில் இரவு கொண்ட தீவினை போன்ற அவளது வெளியில் மையல் புதைந்து காதலுற்றான். அவளது மந்திரங்களும் அவை செய்த மாயமும் அவளது கண்ணுக்குழி வலதில் மாறிய திசை வெளிகளைப் போல் அழகு பொதிந்திருந்தன. காற்று அடிக்கிறதா என்று சிறுவர்களை வினவி பின்பு தன் நகத்தால் அந்தரத்தில் ஒரு நீல முக்கோணம் வரைந்தாள். தென்றல் அதனை களைத்து கொண்டு சென்றது. சிறுவர்கள் கைத்தட்டி கலவரத்துடன் ஆர்ப்பரித்தனர். ஒரு மூடி போட்ட கண்ணாடி ஜாடிக்குள் இரவானால் மழை பொழிய ஆரம்பித்துவிடும். அதுதான் அவளுடைய கடிகாரம். கவிழ்த்தால் தன் பொருட்களை கீழே கொட்டாத மான் தோளாலான வாய் திறந்த பையில் முப்பத்தி இரண்டு பற்களை தன் மூதாதையரின் பற்கள் என்று கூறி வைத்திருந்தாள். அவள்தான் அவனுக்கு அவளை போன்ற பிற மந்திரவாதினிகளை அறிமுகம் செய்தாள். அவர்களில் ஒருத்தியை மந்திரவாதினிகளின் கிராமத்தில் ஒரு குடிலில் அடைத்து வைத்திருந்தனர். அந்த பெண் நாளெல்லாம் அலறிக் கொண்டிருந்தாள். மந்திரவாதி ஏன் என்று வினவ அந்த பெண்ணுக்கு ஒரு நோய் உள்ளது என்று மந்திரவாதினி தெரிவித்தாள். அந்த பெண்ணின் பாதங்களால் தரை தொட முடியாது. அத்தியாயம் நாற்பத்தி இரண்டு நிறைவடைந்தது.